என் பிள்ளையே, நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தவைகள் நிறைவேறுவதற்கான காலம் வந்துவிட்டது. உன் பிரார்த்தனைகளில் ஒன்று நிறைவேறி உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும். உனக்கான நல்ல காலம் வருவதற்கு நீ பொறுத்து இருந்தாய் அல்லவா? அந்த காலம் வந்துவிட்டது. மனதில் உள்ள எதிர்மறைகளை அகட்டி நேர்மறை எண்ணங்களோடு மீண்டும் நீ செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து வா. உன்னால் முடிந்தவரை மற்றவருக்கு உதவியாக இரு. மற்றவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதே. நீ இன்னொரு உயிருக்கு செய்யும் உதவி என்னையே வந்தடைகின்றது. நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நீ இத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை அடைகிறாய். அவர்கள் துன்பத்தை நீ மனதில் சுமக்கிறாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கர்மவினையை தீர்க்கவே வந்துள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்காதே. உன் ஆன்மாவின் பாரத்தை குறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. அது உனைச் சுற்றி இருப்பவரின் கர்மவினையை குறைக்க வழிகாட்டும். உன் மனதிற்கும் அமைதியை தரும். நல்லதே நடக்கும். உன் பிள்ளையின் எதிர்காலம் பற்றிய கவலையை விடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உற்சாகத்தோடு கடமையை செய்ய உன் மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் கோபம் என்று இருக்க வேண்டியது அவசியம். நீ உன் மனதை அமைதியாக வைத்து கொள்ள முயற்சி செய். மற்ற அனைத்தும் நன்மையாக நடக்க நான் அருள் புரிகின்றேன். புரிந்து கொள் என் பிள்ளையே, பலமுறை நீ போராடி மனவேதனை தான் அடைகின்றாய். ஏன் இந்த போராட்டம்? நான் இருக்கும் வரை உனக்கோ உன் குடும்பத்திற்கு எந்த தீங்கும் வராமல் பார்த்து கொள்வேன். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. என் பிள்ளையே, நீ வருவாய் அருள்வாய் என்று என்னை அழைத்து குருவாய் வந்து வழிகாட்ட வேண்டும் என்று அனுபூதி வேண்டினாலும் உனக்கு வருவாய் அளித்தால் தான் உன் இல்லறக் கடமையை நிறைவேற்ற இயலும் என நான் அறிவேன். எனவே நீ வருவாய் அருள்வாய் என பாடினாலும் உன் உழைப்புக்கேற்ற வருமானம் நீ பெறுவாய் பிள்ளையே. அப்பாவிடம் நீ கேட்காவிட்டாலும் உன் தேவையை நான் அறிவேன். உன் கடமைகளுக்கு ஏற்ற பலனை நீ எதிர்பாரவிட்டாலும் அதை நான் தருவேன். குருவாய் என் வழிகாட்டுதலை உணர தினசரி சிறிது தியானம் செய்தல் அவசியம். அப்போது உனக்குள் என் வழிகாட்டும் குரல் ஒலிக்கும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, இன்று நீ என்ன நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் பல்கி பெருகும். எனவே இன்றைய தினம் நேர்மறை சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்தும் உன் பொருளாதார முன்னேற்றம் குறித்தும் நீ சிந்தனை செய்யலாம். உன் லட்சிய கனவுகளை நீ அடைந்து விட்டது போல் கற்பனை செய்து சிந்தனை செய். இன்றைய தினம் எந்தவித எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்த்து விடு. உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்லவர்களைப் பற்றி சிந்தனை செய். எல்லா நன்மைகளும் உன்னிடம் வந்து சேரும். அவைகள் பல்கி பெருகும்.